சரித்திர பெண்மணி புனித கேப்ரினி. ஒன்று. குடும்பம். பதிமூன்று குழந்தைகளில் இளையவராவார். மரிய பிரான்சிஸ்கா கப்ரினி என்பது அவரது திருமுழுக்கு பெயர். பதிமூன்று குழந்தைகளில் உயிர் பிழைத்த நான்கு குழந்தைகளில் இருவரும் ஒருவர். மீதமுள்ள ஒன்பது குழந்தைகளும் சிறு வயதிலே இறந்து விட்டார்கள். இரண்டு. மறைப்பணி. புனித கேப்ரினி அமெரிக்காவில் குடியேறி இத்தாலி நாட்டு கத்தோலிக்க கிறிஸ்தவர்களுக்கு ஆன்மீக தொண்டாற்ற அமெரிக்காவுக்கு அனுப்பப்பட்டார். சீனாவிற்கு மறைப்பணி செய்ய ஆர்வத்தோடு இருந்த நிலையில் திருத்தந்தை பதிமூன்றாம் லியோவின் கட்டளைக்கு இணங்கி மறைப்பணி திட்டத்தை மாற்றி அமெரிக்காவுக்கு வந்தடைந்தார். திருத்தந்தை பதிமூன்றாம் லியோ அவரிடம் கிழக்கிற்கு அல்ல மேற்கிற்கு செல்ல வேண்டும் என்றார். ஏற்றுக்கொண்டார். மூன்று. பெயர் மாற்றம். மறைப்பணி தாக்கத்தால் மறைப்பணியின் பாதுகாவலரான புனித பிரான்சிஸ் சவேரியாரின் பெயரை தழுவி பிரான்சிஸ் சேவியர் கேப்ரினி என்று தனது பெயரை மாற்றினார். நான்கு. புதிய சபை. இயேசுவின் திரு இருதய பாரம்பரிய சகோதரிகள் என்ற சபையை நிறுவினார். இயேசுவின் திரு இருதய பாரம்பரிய சகோதரிகள் தங்கள் வாழ்க்கையை ஜெபம், சேவை மற்றும் இறைப்பணிகளில் அர்ப்பணிக்கின்றார்கள். அவர்கள் ஏழைகள், புறக்கணிக்கப்பட்டவர்கள் மற்றும் துன்பப்படுபவர்களின் சேவை செய்கின்றவர்கள். ஐந்து. பாதுகாவலி. முப்பத்தெட்டு வயதில் அமெரிக்காவுக்கு குடிபெயர்ந்து ஐம்பத்தி ஒன்பது வயதில் குடியுரிமை பெற்றார். குடியேறிகளின் பாதுகாவல் புனிதர் என்று கொண்டாடப்படுகின்றார். ஆறு. விருது. அமெரிக்காவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறில் தேசிய மகளிர் விருது பெற்றோர் பட்டியலில் கப்ரினி இடம்பெற்றார். இந்த பட்டியலில் கௌரவிக்கப்படும் பெண்கள் தேசிய அல்லது உலகளாவிய முக்கியத்துவம் மற்றும் நீடித்த மதிப்பு கொண்ட பங்களிப்புகளை செய்பவர்களாகும். ஏழு. திருத்தலம். அமெரிக்காவில் எழுப்பப்பட்டுள்ள மூன்று திருத்தலங்கள் புனித பிரான்சிஸ் சேவியர் கேப்ரினிக்கு அர்ப்பணிக்கப்பட்டுள்ளன. சிகாகோவில் உள்ள புனித பிரான்சிஸ் சேவியர் கேப்ரினி தேசிய திருத்தலம், நியூயார்க்கில் உள்ள புனித பிரான்சிஸ் சேவியர் கேப்ரினி திருத்தலம் மற்றும் கோல்டனில் உள்ள தாய் கர்ப்பிணி திருத்தலம். கப்ரினியின் சிறப்புகளில் உங்களை கவர்ந்ததை பதிவிடுங்கள். நன்றி.